ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் படத்துடன் கூடிய நினைவு நாணய வெளியீட்டு விழாவிற்கு திமுகவுடன் கூட்டணியில் உள்ள ராகுல் காந்திற்கு அழைப்பு விடுக்காமல் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிற்கு திமுக அழைப்பு விடுத்தது ஏன் என அதிமுக முன்னாள் அமைச்சர் Jeyakumar கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின்னர் Jeyakumar பேசுகையில், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் சென்ற அதிமுக ஆட்சியில் அறிவிக்கப்பட்டது. அதை திமுக கொண்டு வந்த திட்டம் போல திமுக செயல்படுத்துகிறது. ஆளுநரின் சுதந்திர தின தேநீர் விருந்து அரசின் செலவில் நடக்கிறது. தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களை மதிக்கும் வகையில் அதிமுக தேநீர் விருந்தில் பங்கேற்றது. திமுக கூட்டணி கட்சிகள் கூட ஆளுநரின் தேநீர் விருந்தை புறக்கணித்த நிலையில் காலையில் தேநீர் விருந்தில் திமுக பங்கேற்காது என்று கூறிவிட்டு மாலையில் தேநீர் விருந்தில் பங்கேற்கின்றனர். ஸ்டாலின் வேறு, திமுக தலைவர் வேறா? 8 திமுக அமைச்சர்கள் வரிந்து கட்டிக்கொண்டு ஆளுநரின் தேநீர் விருந்திற்கு சென்றனர். மத்திய அரசிடம் கெஞ்சி மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் படத்துடன் கூடிய நாணயத்தை வெளியிடுகிறது திமுக. கருணாநிதி படத்துடன் கூடிய நாணயம் வெளியிடும் போது மத்திய அமைச்சரை ஏன் கூப்பிட வேண்டும்? கூட்டணியில் உள்ள ராகுல் காந்தியை ஏன் கூப்பிடவில்லை? திமுக எம்பிக்களுக்கு பாஜக தேசிய தலைவர் JP Nadda விருந்து வைக்கிறார். திமுக பாஜக இடையே ரகசிய உறவு உள்ளது. சிறுபான்மை மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகஸ்ட் 18ஆம் தேதி நாணய வெளியீட்டு விழாவில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்க வேண்டும் என்பதால் ஆளுநரின் தேநீர் விருந்தில் திமுக பங்கேற்றுள்ளது. மத்திய அரசிடம் திமுக சரணாகதி அடைந்துவிட்டது. கருணாநிதி உருவப்படத்துடனான நாணய வெளியீட்டு விழாவில் அதிமுக பங்கேற்காது என்று Jeyakumar கூறியுள்ளார்.